வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Avadi Darbar YouTube channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் என்னோடய அப்டேட் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். இது Kerala lottery guessing number only, numerology அடிப்படையில் உள்ள கெஸ்ஸிங் நம்பர் தான். நிர்மல் ஃபோர் ஜீரோ நைன், அதாவது நிர்மல் ஃபோர் ஜீரோ நைன் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வரக்கூடிய ஒரு கெஸ்ஸிங் நம்பர் தான். இது வந்து ஒன்லி கெஸ்ஸிங்கு. இதில் வந்து பெருசாக நீங்கள் வந்து இந்த நம்பிலாம் எடுக்க வேணாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எடுங்க. உங்களுடைய கெஸ்ஸிங்கில் அந்த நம்பர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுங்க. இது நியூமராலஜி அடிப்படையில் ஆறாம் தேதி வரக்கூடிய நம்பர்ஸ். பிரமிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐந்து வருது. ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரமிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ போடாமல் போட்டிங்கன்னா ஐந்து வரும். அதே போல் ஆறு போட்டிங்கன்னா எட்டு வரும். இந்த எட்டு மற்றும் ஐந்து, எட்டு ஐந்து இதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அதே போல் டேட்டா டேட்டில் வந்து ஆறாம் நம்பர் எடுத்திருக்கோம். டோட்டல் கொடுத்த எட்டாம் நம்பரு. ஸோ எட்டு அஞ்சு ஆறு இந்த நம்பரை வந்து நம்ம எடுத்திருக்கோம். இதனுடைய நட்பு எண்களை வந்து நம்ம எடுத்திருக்கோம். இன்றைய வெள்ளிக்கிழமையோட சூட்சும எண்கள் எடுத்திருக்கோம். அதை வச்சு ஒரு கெஸ்ஸிங் நம்பர் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் நம்பர் எடுங்க. எடுத்து கண்டிப்பாக வின்னிங் இருக்குது. அதே போல் நான் ஐந்தாம் தேதி ஐந்தாம் தேதி ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நம்ம கொடுத்த நம்பரில் சி போர்டில் ஃபைவ் பாஸ் ஆகிருக்கு. அதே போல் A board, B board, C போர்டில் நம்ம கொடுத்த நம்பர் தான் வந்திருக்கு. நீங்கள் கண்டிப்பாக வீடியோ லிங்க்கு கீழே கொடுத்துருக்கோம் பாருங்கள். அந்த லிங்க்கை நீங்கள் போய் பாருங்கள் வீடியோவை. மொதல் நாள் ஐந்தாம் தேதி என்ன வீடியோ வந்திருக்குன்னு நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு நம்பர் எடுங்க. கண்டிப்பாக வின்னிங் இருக்குது. சிங்கிள் போர்டு நம்பர் வின்னிங் இருக்குது. அதே போல் டபுள் போர்டு, அதே போல் ட்ரிபிள் போர்டு நம்பர் வின்னிங் இருக்குது. இந்த மூணு நம்பரை மட்டும் வச்சு நீங்கள் Kerala lottery மொத்தமாக நீங்கள் எடுக்கலாம். எடுத்து நீங்கள் கண்டிப்பாக வின்னிங் எடுக்கலாம். வின்னிங் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்குது, பிரகாசமாக இருக்குது. உங்களுடைய டேட்டா பற்றி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கெஸ்ஸிங் நம்பரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம் நண்பர்களே. உங்களுடைய date of birth, time, place இது மூணையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட date of birth, time, place, date of birth, time, place இது மூணு வேணும். அப்போ தான் உங்களுடைய அதிர்ஷ்ட நம்பரை வந்து நம்ம எடுக்க முடியும். அதிர்ஷ்ட நாள் எடுக்க முடியும். எடுத்து உங்களுக்கு சொன்னால் நம்ம வந்து நீங்கள் அன்னைக்கு தேதியில் மட்டும் எடுத்தால் போதும், மற்ற நாள் எடுக்க வேண்டாம். உங்களோட date of birth, time, place இது மூணு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.